பொதுச் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு சென்னை சென்றார் நாங்கள் எல்லாருமே இருக்கக்கூடிய பொருளா ஜெயராமண்ண மாவட்ட செயலாளர்கள் ஆரம்பிப்பாருங்க முதலமைச்சர் அந்தராமன் உட்பட எங்களது வெற்றி வேட்பாளர் ராமர் உட்பட கோபத்து இங்கே பணியிடம் வந்து இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதே போல் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இரண்டு நாட்களாக கொலை பெய்து கொண்டிருக்கிறது இருந்தாலும் கூட இன்னும் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையெல்லாம் கடந்த முறை ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் மாவட்ட ஆட்சியரை நம் சந்தித்து குறிப்பாக குடிநீர் பிரச்சனை மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை விதமாக பேசினோம் கோவை மாவட்டத்தில் முதல்வர் செல்வி அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் தலைமையில எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அந்த திட்டங்கள் தான் எந்த திட்டங்களுமே இதுவரை வரல குடியிரு திட்டங்கள் கூட மூன்றாம் கூட்டு குடியிருப்பு திட்டத்தை அப்பொழுது நாம் கொண்டு வந்தோம் நிர்வாகத்துறை அமைச்சராக இருக்கும் அந்த எடப்பாடி அவர்கள் நிதி ஒதுக்கி கொண்டு வந்தோம் அந்த திட்டங்களை கூட வேகமாக முடுக்கிவிட்டு விநியோகம் தண்ணீர் விநியோகம் சீரான முறையில் சீர்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் இதுவரையிலும் அதை செய்யல செய்ய வேண்டும் அதே போல் எந்த நிகழ்ச்சியும் அதிகமாக நடத்த முடியவில்லை ஏனென்றால் தேர்தல் விதி இருக்கிறது அதனால் உங்களை சந்திக்கவில்லை பல ஊடகங்கள் ஒரு தவறான செய்திகளை இன்னும் திமுக மற்றும் பல்வேறு கட்சிகள் நம்முடைய ஐடிவி சொல்றத நிறைய பரப்பிட்டே இருக்கிறீங்க இப்போ வந்து நிறைய நண்பர்கள் ஃபோனில் பற்றி பேசினாங்க நான் அதை பற்றி பேச வரும் இன்னைக்கு அதாவது டெய்லியும் குறிப்பாக தினமலர் பத்திரிக்கை உங்களுக்கு நான் புதுக்குமாடியே சொல்லியிருக்கிறேன் நாங்கள்லாம் ஒரு மதிக்கக்கூடிய பத்திரிகையாக இருந்துக்கிட்டு இருக்குது இன்றைக்கும் அந்த நிர்வாகம் அவங்கள பற்றி இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல நாங்கள்லாம் இதுவரை ஆனால் சமீப காலமாக தேர்தல் முன்னாடி ஒரு கட்சியை சேர்ந்து மட்டுமல்ல எங்களை வந்து டெய்லி டேமேஜ் பண்ணுறதே ஒரு பொழுதுபோக்காக வச்சுருக்காங்க இன்றைக்கு எங்களுடைய கட்சியை பொறுத்தளவுக்கு தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அதுக்கு பின்னால் நாங்கள் எல்லாம் தலைவராக எடப்பாடியார் ஏனென்றால் இன்றைக்கு இந்த கட்சியை இந்த ஆட்சியை காப்பாற்றியவர் எடப்பாடியார்கள் புரட்சி தலைவி அவர்கள் அம்மாவுடைய ஆட்சியை உயிரை கொடுத்து அம் ஆட்சி கொண்டு வந்தார் சொன்னார் ஏன்னா பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவர்கள் முழுமையாக பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற செய்து நுடமை பற்றி கூட கொலைப்பட்டனர் அதற்கு பின்னால் பல்வேறு சோதனைகள் வரும்பொழுது இந்த ஆட்சியை மீட்டெடுத்து இந்த கட்சியை மீட்டெடுத்து இரட்டல கட்சி மீட்டெடுத்து இன்றைக்கு சிறப்பான முறையிலே எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் நாலு வருடங்கள் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் அற்புதமான ஆட்சி நடத்தினார்கள் பல்வேறு திட்டங்கள் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் அம்மாவுடைய ஆட்சியிலே அந்த எடப்பாடியார் நிதி கொண்டு வந்த திட்டங்கள் தான் இதுவரை திமுக ஆட்சியில் எதுவுமே செய்ய மூணு வருஷம் முடிஞ்சது அது சிறப்பான ஆட்சி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிற்குரிய அத்தனை மக்களும் முழுமையாக மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சர் வர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் அது நாடாளுமன்ற தேர்தலும் கூட அந்த கண்டிப்பாக வெளிப்பாடு இருக்கும் மிகப்பெரிய வெற்றியை அண்ணா திமுக அண்ணன் எடப்பாடியார் தலைமையான கூட்டணி வெற்றி பெறும் இன்னைக்கு நாங்கள் வந்து எடப்பாடியின் முதலமைச்சருக்கும் நாங்கள் அமைச்சராக இருக்கும் போதும் பத்திரிகை எங்களை பற்றியே சுற்றி எழுதிட்டு இருந்தீங்க நீங்கள் நாங்கள் எதிர்கட்சி ஆனதுக்கு பிறந்த ஒரு சிலர் ஒரு சிலரோட அஜெண்டாவை எழுதுறீங்க நாங்கள் வந்து ரெண்டு மாதமாக கடுமையான தேர்தல் வேலை பார்த்தோம் அதிகமாக முறக்கம் கிடையாது கடுமையான வேலை இப்போ தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் தேர்தல் நடக்குது ஒரு ஒரு கேப்பில் எங்களுக்கு விதிமுறை இருக்கும் தண்ணீர் பண்ணி திறக்கிறோம் மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம் தொகுதிக்குள்ளே சில காலையில் போகிறோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எங்களை எடுத்துகிட்டு எங்களுக்குள்ள பிளவு அதுக்கு தேவையில்லாமல் திமுக இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்னைக்கு உலகத்திலே ஏழாவது கட்சி இந்தியாவில் மிகப்பெரிய கட்சி இன்னைக்கு எடப்பாடிய தலைமையில் இன்றைக்கி அற்புதமான வீரநடை போட்டுக் கொண்டு ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட அற்புதமான கட்சி ஆகவே இதில் எந்த குழப்பமும் கிடையாது எந்த இதுவும் கிடையாது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யார் யார் குழப்பம் பண்ணாங்களோ அவங்கள வெளியே போய் ஆகவே இன்றைக்கி சிறப்பான முறையிலே எடப்பாடி தலைமையில் இது வந்து ரிசல்ட் வந்தால் பிரச்சனையாக இருக்குது எப்பவுமே எடப்பாடியார பொறுத்தளவுக்கு எந்த முடிவு எடுத்தாலும் எங்களால் கலந்துதான் முடிவெடுப்பார் அந்த பத்திரம் அதாவது பத்திரிகை வந்து ஒரு அதாவது ஒரு பின்பத்தை ஒரு சில கட்சிகள் தூண்டி விட்டு இப்படி ஒரு உருவாக பார்க்கறாங்க ஒரு பிரச்சனை உருவாங்க அதெல்லாம் யார் எதுவுமே அதெல்லாம் நடக்காது கண்டிப்பாக இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் இரநூறு தொகுதி வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார் கண்டிப்பாக எங்களுடைய பணி அது எடப்பாடி முதல் வரணும் அதுக்கு முழுமையாக எங்களுடைய பணியெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக அதிகமான தொகுதிகளை இந்த நாடாளுமன்றத்திலே முழுமையாக முழுமையாக இங்கே கோவை அதே போல் பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு நீலகிரி போன்ற தொகுதிகளெலாம் வெற்றி பெறுவோம் நாற்பது தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெறும் எடப்பாடி தலைமையில் கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் எடப்பாடி முன்முதன் வருவார்

இந்த பிரச்சனை வந்து இதை கிளப்பிடுறது யாருன்னு தான் கேட்குறேன் தயவு செஞ்சு இந்த அப்படி ஒன்றும் இல்லை அற்புதமாக எடப்பாடியார் தலைமையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சாரு இன்னைக்கு சிறப்பாக அந்த எடப்பாடியாரோட பிரச்சாரம் போல எந்த தலைவரும் பிரச்சாரம் பண்ணல இன்னைக்கு அவ்வளவு மக்கள் வந்து எடப்பாடியாரோட பிரச்சாரத்தை ஏத்துட்டாங்க அவ்வளவு கூட்டம் இன்னைக்கு இன்னைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அஇஅதிமுக தலைமையில் எடப்பாடிய தலைமை வெற்றி பெற போகிறோம் ஆகவே இதில் வந்து வெற்றியிடம் போட்டிருக்கிறோம் இன்னைக்கு வெற்றி நடை எடப்பாடி தலைமை போட்டுருக்கோம் இதுல மற்ற கேள்விக்கு இடமில்லி இந்த கேள்வி கேட்கறது யாரு இந்த பிரச்சனை கிளம்புறது யாரு ஆகவே இதெல்லாம் இதுக்கெல்லாம் முடிவு தேர்தல் வெற்றி எடப்பாடி தலைமையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் இதெல்லாம் பதிலாக இருக்கும் ஆனால் வந்து இந்த பிரச்சனையை பத்திரிக்கையில் தான் எங்களுக்கு எங்களுக்குள்ளெல்லாம் பிரச்சனை நாங்கெல்லாம் தேர்தல் வேலை பார்த்து எல்லாம் அமைதியாக இருக்கிறோம் இப்போ வேலையில் கொஞ்சம் குறைவா இருக்கிற காட்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட இருக்கிறோம் இன்னைக்கு பந்தலுக்கு போகிறோம் கட்சிக்கார வீட்டுக்கு போகிறோம் கோயில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் விசேஷங்கள் இருக்குது அந்த கோயில்கெல்லாம் சென்று போயிட்டு இப்படி ஒரு போயிட்டு இருக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகை வந்து ஒரு சில ஊடகங்கள் பாத்தீங்கன்னா இது அப்படியே கிளப்பி இந்த மாற்ற போடுறது குட்டரில் போடுறது அப்படியே ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க இதுக்கு வேற பாத்தீங்கன்னா ஆமா அதே போல இன்னைக்கு திமுக இன்னும் மற்ற கட்சிகள் இப்போ இதுக்கு டிஃபெண்ட் போடுறாங்க டிஃபர்ட் போடுற எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு அதெல்லாம் போடுறதே இல்லை இது திரும்பி திரும்பி சுற்றி சுற்றி நான் திமுக பேர சொன்னா எடப்பாடியார் பேரை சொன்னா தான் நேற்றை பத்திரிக்கை பேப்பரே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து படிப்பாங்கிறங்க எழுதுறாங்க அப்படிதான் நீங்கள் எங்களோட சொன்னார் பேசிட்டு திரும்போது தம்பி நம்மளை சொன்னால் தான் நம்மளை எழுதினால்தான் அவங்களுக்கு என்ன பத்திரிக்கை விற்க போகிறது அதனால எழுதுறாங்கன்னு சொல்லி சொல்லி போனாரு ஆகவே கண்டிப்பாக அண்ணா அதிமுக பொறுத்த அளவுக்கு எடப்பாடியார் தலைமையில் வெற்றி அடை போடுகிறது இருபத்தாறுல எடப்பாடியார் தலைமையில் வரைக்கும் இருபத்தி ஆறு வருங்கிற அண்ணன் இருபத்தாறு மட்டுமல்ல எப்ப சட்டமன்ற தேர்தல் தேர்ந்தெடுந்தாலும் கண்டிப்பாக எடப்பாடியார் தலைமையில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமையும் அப்பொழுது கோவை மாவட்டத்துக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் கோவை மாவட்டத்தில் எதுவுமே நடக்கல மீண்டும் விடுபட்ட திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம் நன்றி வணக்கம்